அனைவருக்கும் வணக்கம். eeshatalk மூலமாக மற்றொரு காணொளியில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து ஒரு விடய தலைப்பில் சந்திக்கிறோம். உண்மையிலேயே இந்த விடய தலைப்பு நான் நீண்ட நாளாக யோசித்து வைத்த ஒரு விடய தலைப்பு. ஆனால் அதற்குரிய பொருத்தமான நேரம் கிடைக்கவில்லை. இன்றைக்கு தான் அந்த தலைப்பை பற்றி கொஞ்சம் கதைக்கலாம். உண்மையில் இன்றைய தலைப்பு வந்து பலருக்கு பிரியோசனமான ஒரு விஷயம். பலர் இதை பற்றி ஒரு சிலர் அறிந்து வைத்திருக்கலாம், பலர் அறியாமல் இருக்கலாம். என்ன தலைப்புன்னு சொன்னால், இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட். அதாவது லேண்ட் மேனேஜ்மெண்ட் சொன்னால் கணவருக்கு விளங்காமல் இருக்கும். தமிழில் நேரடியாக மொழிபெயர்த்தோம்னு சொன்னால் காணி முகாமைத்துவம் என்று வரும். அது அவ்வளவுக்கு அது பொருத்தமானதாக இருக்காது. இங்கிலீஷில் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம் லேண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொன்னால். என்ன லேண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொன்னால், எங்கள்கிட்ட இருக்கிற காணிகளை அல்லது எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பொதுவான ஒரு நிலப்பரப்பை வந்து பொருத்தமான வகையில் வந்து நாங்கள் அதனை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து உண்மையிலே ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு பொதுவான விஷயத்துக்கோ அல்லது எந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்கும் வந்து லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு தேவையான விஷயம். அதை பற்றி பலர் வந்து அதை அறிந்திருந்தாலும் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விடயம் வந்து உண்மையிலே பலருக்கு தெரிவதில்லை. வந்து அந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற விஷயத்தை வந்து அந்த காணியை வந்து நாங்கள் சரியான வகையில் வந்து முகாமைத்துவம் செய்தால் வந்து உண்மையிலேயே சிக்கனமாக கூட நாங்கள் அந்த காணியை வந்து பயன்படுத்தி கொள்வதோடு எதிர்காலத்தில் வந்து எங்களது தேவைகளை குறித்த காணியில் பல மடங்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் உருவாகலாம். அதுக்கு முதல் இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் போவோம். முதல் வந்து அந்த காணிகளின் அளவு சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை கதைக்கலாம்னு நினைக்கின்றேன். இந்த காணி அளவு வந்து உண்மையிலேயே இந்த இடத்துக்கிடம் பிரதேசத்துக்கு பிரதேசம் வந்து வித்தியாசமான அளவுகள் வந்து நடைமுறை பயன்பாட்டில் இருக்கிறது. சில இடங்களில் வந்து பரப்பு என்று பாவிப்பாங்க, சில இடத்துல வந்து ஏக்கர் என்று பாவிப்பாங்க, பொதுவான பேச்சு வழக்கில் பர்ச்சேஸ் என்று பாவிப்பாங்க. அதனால் ஒரு சில குழப்பங்கள் இதுக்குள்ள இருக்கலாம். அதில் ஒரு குழப்பமும் இல்லை, எங்களுக்கு தெரியாது சில விஷயம் இதண்டா அப்படி என்னன்னு சொல்லி. இப்போ உதாரணமாக குறிப்பாக யாழ்ப்பாணம் வடமாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இந்த பரப்பு என்ற ஒரு விடயம் வந்து பாவனையில் இருக்குது, பரப்பு. ஆனால் சர்வதேச ரீதியில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அளவாக வந்து பர்ச்சேஸ் என்பது இருக்குது வந்து. அதே நேரங்களில் பொதுவாக பெரிய காணிகளையும் குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணம் அங்காலையும் அந்த இடங்களையும் பொறுத்த வரைக்கும் வந்து ஏக்கர் என்ற வசனத்தையும் பாவிப்பாங்க. அது மூன்றுக்கும் உள்ளான தொடர்பை பற்றி ஒரு நாங்கள் பார்ப்போம். வந்து பேச்சுன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், உண்மையிலே பேச்சுன்றது வந்து எங்களோட சதுர அடியில் தங்கி இருக்கிறது வந்து.
நினைக்கிறேன் 272 சதுர அடி வந்து ஒரு பேர்ச். 272 சதுர அடியை உள்ளடக்கிய ஒரு நிலப்பரப்பு என்பது வந்து ஒரு பேர்ச்சுக்கு அடங்கும். அதே நேரம் 10 பேர்ச் சேர்ந்தால் வந்து அது ஒரு பரப்பு. ஏறத்தாழ வந்து 2722 சதுர அடி சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு வந்து நாங்கள் இங்கே பாவிச்சு கொள்கிற பரப்பு என்ற நிலைமைக்குள்ள வருது. 2722 சதுர அடி என்று சொன்னால் உங்களுக்கு விளங்காட்டி இன்னும் அதனை விளக்கமாக சொன்னால், உங்களிடம் இருக்கிற ஒரு காணி வந்து ஏறத்தாழ ஒரு 52 அடி நீளம் 52 அடி அகலம் கொண்ட ஒரு காணியாக இருந்தால் அது ஒரு பரப்புக்குள் அடங்கும். ஏறத்தாழ 10 பேஜ் ஒரு பரப்பு. இந்த ஒரு பரப்பு என்று சொல்றது வந்து 2722 சதுர அடியை உள்ளடக்கும். இது வந்து ஒரு பரப்பு வரும். 10 பேஜ் வந்து ஒரு பரப்புகளை வரும். அதே நேரம் 16 பரப்பு அல்லது 18 பரப்பு சேர்ந்ததை வந்து ஒரு ஏக்கர் என்று சொல்லுவாங்க. அது வந்து மேட்டு நிலத்துக்கும் வயல் நிலத்துக்கும் வந்து 16 18 என்பது வித்தியாசமாக அமையும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து நாங்கள் பொதுவாக வைத்துக் கொள்வோம். பேஜ் 10 பேஜ் என்று சொன்னால் ஒரு பரப்பு, ஒரு பேஜ் என்று சொன்னால் 272 சதுர அடி, இவ்வாறாக வைத்துக் கொள்வோம். சரி, இனி நாங்கள் எங்களோட விடயத்துக்கு வரலாம். என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்றது, நில முகாமைத்துவம் அல்லது காணி முகாமைத்துவம் என்று சொல்றது, நாங்கள் வந்து எங்களோட இருக்கிற சின்ன காணியாக இருந்தாலும் அல்லது ஒரு சிறிய நிலப்பரப்பாக இருந்தாலும் அதனை அந்த மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நாங்கள் கூடுதலான பயனை அதிலிருந்து பெறக்கூடிய மாதிரி அந்த லேண்டை வந்து நாங்கள் முகாமைத்துவம் செய்ய வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சில சில வீடுகள் வந்து சில காணிகள் வந்து மிக பெரிதாக இருக்கும். அதாவது 4-5 பரப்பு 50 பேஜ் அப்படியான காணிகளாக இருக்கும். ஆனால் அவர்கள் அதுக்குள்ள ஒரு வீடை கட்டியிருப்பார்கள். வந்து அந்த வீடு வந்து ஏதோ ஒரு நெருக்கமான ஒரு உணர்வு போல ஒரு உணர்வாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அவங்க அந்த காணியை வந்து சரியான முகாமைத்துவம் செய்து அதனை வந்து கட்டியிருக்க மாட்டார்கள். ஆனால் வேறு சிலவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1-1.5 பரப்புக்குள்ள தான் அவர்களுடைய வீடுகளே இருக்கும். 10-15 பேச்சுக்குள்ள தான் அவர்களின் வீடுகளே இருக்கும். ஆனால் தரமான முறையில் வந்து அந்த முகாமைத்துவம் செய்து கட்டியிருக்கும் பொழுது அவர்களின் முன்பக்கமும் நிறைய இடம் இருப்பது போல இருக்கும். அதாவது முற்றம் இருப்பது போல இருக்கும். வீட்டின் பின்பக்கமும் நிறைய முற்றம் இருப்பது போல இருக்கும். வீட்டின் சுத்தவரவும் நாங்கள் போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அதனால வந்து இந்த லேண்டை வந்து நல்லா மேனேஜ்மெண்ட் செய்து அந்த வீட்டை அமைத்திருந்தால் வந்து அது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும், காற்றோட்டமாகவும் இருக்கும். உண்மையிலே ஒரு வீடு கட்டும் பொழுது சொல்லுவாங்க, இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்ல முக்கியமானது ஒரு வீட்டை வந்து நாங்கள் சுற்றி வர வேண்டும். நான்கு பக்கமும் வீட்டை சுற்றி வரக்கூடிய நிலப்பரப்பு அமைய வேண்டும். இப்பொழுது வந்து இந்த நகர சபைகளின் விதிகளுக்கு அமைய 6 பேச்சிலேயே வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து அனுமதி இருக்குது நகர்ப்புறங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் கிராமப்புறங்களில் அவ்வாறு கட்ட மாட்டார்கள். 6 பேச்சுன்னு சொன்னால் ஏறத்தாழ அரைப்பரப்பில் ஒரு வீடு கட்டுற நிலைமை என்றது சிக்கலுக்குரிய விடயம். ஆனால் நகர்ப்புறங்களை பொறுத்தவரையில் அவ்வாறான வீடுகள் வந்து பல அமைக்கப்படுகின்றன. அவ்வாறாக அமையும் பொழுது இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற விஷயத்தை வந்து உண்மையிலே நாங்கள் முறையாக கையாண்டால் வந்து எவ்வகையான சிறிய காணியாக இருந்தாலும் அல்லது எந்த பெரிய காணியாக இருந்தாலும் எங்களது தேவைக்கு அமைய அதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்து முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் வந்து இந்த பிளானிங் சொல்றது. பிளானிங் சொன்னால் ஒரு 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 காணியை நாங்கள் வீடு கட்ட போறோம் அல்லது ஏதாவது ஒரு பில்டிங் கொண்டு அமைக்க போறோம், ஒரு கட்டிடம் அமைக்க போறோம்னு சொன்னால் முற்கூட்டியே வந்து நாங்கள் அந்த விஷயத்தை வந்து பிளான் பண்ணுவோம். ஏன்னு சொன்னால் ஒரு கட்டிடம், ஒரு பில்டிங் அல்லது ஒரு வீடு அமைய போறோம்னு சொன்னால் அது குறுகிய காலத்தோடு தொடர்புபட்ட ஒரு விடயம் அல்ல. குறைந்தது ஒரு 50 வருடங்களாவது அது இருக்க போற ஒரு விடயம். எனவே வந்து அதனை வந்து நாங்கள் அடிக்கடி மாற்றி அமைப்பது என்பது சாத்தியப்பட முடியாத ஒரு விடயம். அதனால இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்து நாங்கள் ஒரு கட்டிடம் அல்லது ஒரு வீடு அமைக்கும் பொழுது முறையான வகையில வந்து அதை நாங்கள் திட்டமிட வேணும். இந்த பிளானிங் என்றது இல்லாமல் ஒரு வீடு கட்டுவதனால்தான் நிறைய வீடுகள், நிறைய கட்டிடங்கள் வந்து முறையாக அமைக்கப்படாமை, காற்றோட்டம், வெண்டிலேஷன் வந்து இல்லாமல் இருக்கும். இவ்வாறான நிலைமைகள் எல்லாம் தவிர்க்கப்படலாம். உண்மையிலேயே நான் வந்து எனது வீட்டை கட்டும் பொழுது அவ்வாறான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தான் கட்டினான். இதனை உண்மையிலே நான் கூட உணரவில்லை. ஆனால் எனது வீட்டிற்கு வந்த ஒரு காணி சம்பந்தமாக ஒரு குடியேற்ற உத்தியோகத்தர் எனது வீட்டுக்கு வந்த பொழுது பார்த்து சொன்னார், உண்மையிலேயே எங்களுடைய காணி வந்து ஒரு சிறிய காணி தான், ஒரு 22 பேச்சு உள்ள ஒரு காணி. ஆனால் முன்னுக்கும் அளவான முற்றங்கள், பின்னுக்கும் அளவான இடங்கள், இரண்டு பக்கமும், அதாவது சைடு ரெண்டு பக்கமும் அளவான இடங்கள் விட்டு கட்டும் பொழுது நாங்கள் எங்கே அதன் பயனை அடைய முடியும் என்று சொன்னால், நாங்கள் எங்களுக்கு தேவையான மரங்கள் வைக்கும் பொழுதும் அல்லது எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு நிகழ்வுகளை நடத்தும் பொழுது போதிய அளவு முற்றம் வரும், வீட்டுக்கு தேவையான வெண்டிலேஷன், காற்றோட்டம் வந்து வீட்டை சுற்ற வர வந்து கொள்ளும். அதனால இதை விட நாங்கள் எதிர்காலத்தில் வந்து அந்த வீட்டையோ அல்லது நாங்கள் புதிதாக ஏதோ ஒரு பில்டிங்கையோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் வந்து, அதாவது நாங்கள் புதுப்பித்து கொண்டு போயிருக்கலாம், அல்ல மீள கட்டும் பொழுது வந்து அது எங்களுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் சில வீடுகள், பழைய வீடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்காலத்தில் வந்து பெரிய காணியாக இருந்தாலும், உதாரணத்துக்கு 3 தொடக்கம் 5 பரப்பு காணிகளாக இருந்தாலும் முன்னைய காலங்களில் வீடுகளை பார்த்தால் தெரியும், அந்த வீட்டின் முன்பகுதியில், காணியின் முன்பகுதியில் வந்து வீட்டை அமைத்துக் கொள்வார்கள். அது ஏன் அப்படி செய்தார்கள் என்ற விளக்கம் உண்மையிலே எனக்கும் தெரியவில்லை. வீட்டின் பின்புறம் வந்து நிறைய காணிகள் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 3 பரப்பு காணியாக இருந்தால் முன் ஒரு பரப்புக்குள் தான் காணி அமைந்திருக்கும், பின் 2 பரப்புகள் சும்மா காலியாக இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் வந்து அந்த வீட்டில் கூட இன்னும் ஒரு, அந்த காணியில் கூட இன்னும் ஒரு வீட்டை அமைப்பது என்பது ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத விடயம். ஏனென்று சொன்னால் அதற்குரிய பாதை கூட அமைக்க முடியாத ஒரு நிலைமை தான் காணப்படும். எனவே வந்து இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்றது ஒரு காணியை வந்து ஒரு நிலத்தை வந்து நாங்கள் எடுத்தால் முறையாக வந்து திட்டமிட வேண்டும். இந்த காணியில் வீடு எவ்வளவு சதுர அடியில் அமைய வேண்டும், இதில் ஏனைய இடங்கள் முன்பகுதி பின்பகுதி ஏனைய பகுதிகள், காற்றோட்டம் வரக்கூடிய நிலங்கள், எதிர்காலத்தில் நாங்கள் இன்னும் ஒரு வீட்டையோ அல்லது இன்னும் ஒரு கட்டிடத்தையோ கட்டும் பொழுது தேவையான நிலப்பரப்பு, இவ்வாறானவற்றை நாங்கள் திட்டமிட வேண்டும். இதனால் தான் இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் உண்மையிலே வந்து இந்த அரசு திணைக்களங்கள் ஏனைய முறையான கூறு விலைகள் கோரப்பட்ட இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து முறையாக பார்ப்பாங்க. எனவே தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் அல்லது ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு அரசு திணைக்களங்களோ இந்த ஒரு நிலப்பகுதியில் வந்து கட்டிடங்களை அல்லது வீடுகளை அமைக்கும் பொழுது இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் நில முகாமைத்துவம் என்ற விஷயத்தை வந்து உண்மையிலேயே முறையாக கையாள வேண்டும். அவ்வாறு விடயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அதோடு சம்பந்தப்பட்டவர்களிடம் சென்று இந்த வீடு நான் அமைக்க போறேன், இந்த காணியில் இந்த வீடு அமைக்க போறேன், இதில் எந்த இடத்தில் வீடுகள் அமைய வேண்டும், எங்கு வீடு அதன் பின்பகுதி வர வேண்டும், அவ்வாறான விடயங்களையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது என்று சொன்னால், குறிப்பாக இந்த இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள், சைவ மதத்தை பின்பற்றுபவர்கள் வந்து இந்த சாஸ்திரங்கள் அவ்வாறான அமைப்புகள் பார்க்கும்போது சில நேரங்களில் வந்து வீட்டின் ஒரு எல்லை பகுதி குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் செல்ல முடியாத ஒரு நிலைமை கூட இருக்கலாம். அது வந்து சாஸ்திரங்களை நம்புபவர்கள் அவ்வாறு கட்டிக்கொள்ளலாம். ஆனால் அவ்வாறு இருந்தாலும் வந்து அந்த நிலத்தை முறையான வகையில நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் செய்து பிளான் பண்ணி கட்டினால் அந்த லேண்டை வந்து நாங்கள் மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியும். அதனால வந்து இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற விடயத்தை வந்து நான் இந்த லேண்ட் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமாக நீங்கள் யூடியூப்ல சென்றாலே நிறைய வீடியோக்கள் இருக்கின்றன. அது சம்பந்தமாக அறிந்து உங்கள் காணிகள் நிலங்களை முறையான வகையில் திட்டமிட்டு அழகாகவும் வென்டிலேஷன் கூடியதாகவும் காணிகளை வீடுகளை அமைத்துக் கொள்ளலாம். இன்றைய இந்த செய்தி வந்து உங்களுக்கு பிரியோசனமானதாக அமையும் என்று நினைக்கின்றோம். தொடர்ந்தும் எனது காணொலிகளை eeshatalkல் நீங்கள் பார்த்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.